உலகெங்கிலும் இருந்து ஹஜ் யாத்திரைக்காக சவுதி அரேபியா செல்லக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து மரணத்தை சந்திக்கிறாங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ சவுதி அரேபியாவில் ஹஜ் யாத்திரைக்கு செல்லக்கூடிய மக்கள் ஏன் வந்து இறக்குறாங்க, எதனால இறக்குறாங்க, என்ன அங்க பிரச்சனை இருக்கு, அதை பத்தின முழு தகவலை நாம இந்த பதிவுல பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நாம நேரடியா ஹஜ்ஜுக்கே போய் அங்க இருக்கக்கூடிய அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். உலகெங்கிலும் இருந்து ஹஜ் யாத்திரைக்காக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுக்கு போன யாத்ரீகர்கள் பார்த்தீங்கன்னா 1301 பேர் வந்து இது வரைக்கும் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களே சொன்ன அறிக்கை தான் இது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள், நிறைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ் யாத்திரைக்காக வந்து நம்ம சவுதி அரேபியாவுக்கு வந்து போறாங்க. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அதீத வெப்பம். ஸோ முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, துபாய் மாதிரி விஷயம்லாம் அங்கே இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்பம் மிகுந்த நாடுகளாக தான் பார்க்கப்படுது. சமீபத்தோட பார்த்தீங்கன்னா அதிக அளவுல வெப்பம் நிறைந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சவுதி அரேபியா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பாலைவனங்களும் இது மாதிரி வெப்பமே அதிக மழை வந்து குறைவா இருக்கக்கூடிய பூமியில மழை குறைவா இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா அது சவுதி அரேபியா, இது மாதிரி அரபு நாடுகள் சார்ந்த இடங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெப்பமா இருக்கு அப்படின்றத சேட்டலைட் வந்து கூட பதிவு பண்ணியிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ் யாத்திரைக்காக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த குறிப்பிட்ட ஜூன் மாதத்துல வந்து அங்க வந்து ஒன்று சேருவாங்க. ஸோ உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இஸ்லாம் வந்து ஏற்று இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ் யாத்திரை போவது அவங்களுடைய கடமைகள்ல ஒரு கடமையா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா அவங்க வாழ்நாள்ல ஒரு முறையாச்சும் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடமை. ஸோ இஸ்லாத்தின் வந்து பார்த்தீங்கன்னா 5 கோட்பாடுகள் அவங்க கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அந்த 5ல ஒரு கோட்பாடு தான் இந்த கோட்பாடு. ஸோ கண்டிப்பா அதாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல தகுதியா இருக்கவங்க கண்டிப்பா அங்க வந்து ஹஜ்ஜுக்கு வந்து போகணும் அப்படின்றதான் வந்து மெயினா பார்க்கப்படுது. கண்டிப்பா அது அவங்களுடைய கடமையாவே பார்க்கப்படுது. ஸோ இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய இவங்க எல்லாம் வந்து ஹஜ்ஜுக்கு அங்க போகும்போது அங்க வந்து சில வழிமுறைகள் இருக்கு. ஸோ கண்டிப்பா அங்க போன எல்லாருமே அந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றி ஆகணும் அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படுது. அதுல முக்கியமானது என்னன்னு நம்ம பார்த்துருவோம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுக்கான ஆடைகளை அணிவது. ஸோ ஆடை தான் முதலாவது முக்கியத்துவம் பெறுது. ஸோ கரெக்டான ஆடையை தான் அணிஞ்சு நாம அந்த யாத்திரையை வந்து துவங்கணும். இதுக்கு அடுத்தபடியா சாபா மற்றும் மருவா இந்த மலைகளுக்கு இடையே வந்து நடக்கணும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா காபாவை சுற்றி வருவது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அராபத் சமவெளியில் தங்குவது, சாத்தான் மீது கற்களை எறிவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலி கொடுப்பது, இறுதியா வந்து மொட்டை அடிப்பது, ஸோ இறுதியா வந்து பார்த்தீங்கன்னா மெக்காவை சுற்றி வருவது. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாத்தை பின்பற்றி அவங்க கடமையா நினைக்கக்கூடிய அந்த ஹஜ் யாத்திரைக்கு போறவங்க இவை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயம் அங்க இருக்கு. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வயது முதிர்ச்சியின் காரணமாகவும் அவங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம், வெப்ப சலனம், வெப்ப அலையின் காரணமாகவும் பார்த்தீங்கன்னா அங்க போகக்கூடிய நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வலிமை இல்லாத காரணத்தினாலேயே இந்த வெயில் தாங்க முடியாம வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ணத்தின் காரணமாகவே பார்த்தீங்கன்னா அதிக அளவுல மக்கள் இறக்குறாங்க அப்படின்ற விஷயம் தான் அங்க வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரசு வந்து தெளிவுபடுத்துறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதீத வெப்பம் இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாத்தான் மீது கல்லெறியும் அந்த நிகழ்ச்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து நெடுந்தூர பயணமா இருக்கு. அதை நடந்து போகும்போது கிட்டத்தட்ட வந்து 7 கற்களை அவங்க கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 7 கற்களாக எடுத்துக்கொண்டு, 7 கற்கள் ரொம்ப பெருசுல கூழாங்கற்கள். ஸோ அதை எடுத்துக்கொண்டு போய் சாத்தான் மீது கல்லெறியும் அந்த நிகழ்வு இடத்துக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இந்தியாவில இருந்து போகக்கூடிய நிறைய பேருடைய விஷயமா தகவலாகவும் இருக்கு. ஏன்னு கேட்டா அந்த இடம் தான் வந்து ரொம்ப லாங்கா இருக்கு, வெயிலோட தாக்கம் அளவுக்கு அதிகமா இருக்கு, மக்கள் கொஞ்சம் அதிகமா இறக்கக்கூடிய இடமும் அதுவாக தான் இருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ லட்சக்கணக்கான மக்கள் வெப்பம் ஏற்கனவே அங்கே வெப்பம் அதிகமா இருக்கு, லட்சக்கணக்கான மக்கள் நடந்து போனாங்கன்னா எந்த அளவுக்கு உஷ்ணமா இருக்கும் பார்த்துக்கோங்களேன். ஸோ அவங்களுடைய அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக மக்கள் வந்து செல்லக்கூடிய அந்த தருணம் தான் பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கின்ற காரணத்தாலேயே நிறைய பேர் வந்து வெப்ப அலையின் காரணமாக இறந்து விடுகிறார்கள். அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சவுதி அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா அங்க வந்து நம்ம இந்தியர்களுக்கு உண்டான எல்லா வசதிகளையும் எல்லா ஏற்பாடுகளையும் அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதே போலதான் எல்லா நாடுகளுமே அவங்கவுங்க நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்கன்றது சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இதுக்காக சவுதி அரேபியா அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அங்க வரக்கூடிய யாத்திரைகள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளும் கூடிய மருத்துவமனைகளும் சரியா இருக்கு, ஆம்புலன்ஸ் வசதி, நீர் வசதி, எல்லா வசதியுமே வந்து அவங்க அதிக அளவுல பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தங்கறதுக்கு கூடாரம் அமைக்கிறது, அதுல ஏசி அமைக்கிறது, இது மாதிரி எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லவே வேணாம். சவுதி வந்து எந்த அளவுக்கு வந்து பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைஞ்ச நாடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தேவையான எல்லா விஷயமும் அங்க இருக்கு. ஆனா மக்களுடைய கூட்டம் அளவுக்கு அதிகமா இருக்கிற ஒரே காரணத்தாலதான் இது எல்லாமே வந்து சரியான அளவுல எல்லாருக்குமே கிடைக்கல. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வெப்ப அலையின் காரணமா மக்கள் வந்து அதிக அளவுல இறக்கிறதுக்கு காரணமா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் மக்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது அதிக பழங்களை சாப்பிடலாம், நீர்கள் தண்ணீர் பாட்டில கூடவே வச்சுக்கிறது, அதிகமா தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஸோ முடியலன்னா எங்கன்னா தங்கி வெயிட் பண்ணி போறது, இது மாதிரி விஷயம்லாம் வந்து மக்கள் கொஞ்சம் அவேர்னஸோட இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் முதல்ல மக்களுக்கு அவேர்னஸா அவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ நிறைய இடத்துல காவல்துறை நிறுத்தி ஒலிபெருக்கின் மூலமா வந்து அவங்க அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க வெப்பநிலை அதிகமா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50, 52க்கு மேல செல்சியஸ் டிகிரி அங்க வெப்பநிலை இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வெப்பமா இருக்கும்போது அங்க வந்து வெளியில வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது, வெளியில இறங்கி நடக்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இது மாதிரி விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனாலதான் மக்கள் வந்து அதிக அளவுல வெப்பத்தால இறக்குறாங்க சொல்றாங்க.
அதெல்லாம் ஆனா இதுல ஒரு சிறப்பான அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி இறக்கக்கூடிய வெப்பச்சலத்தின் காரணமாக, வயது முதிர்ச்சியின் காரணமாக, உடலில் இருக்கக்கூடிய கோளாறுகள், அதாவது நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதுமாரி காரணமா சில பேர் அங்க போறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து வெப்ப வெயிலால தாங்க முடியாது, இறந்துறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய சவுதி அரசாங்கம் அரசு அவங்களுக்கு உண்டான எல்லா மரியாதையுடனும் கூட அந்த உடல்களை வந்து அவங்களே அடக்கம் செய்கிறாங்க அப்படின்ற விஷயம் சிறப்பானதா பார்க்கப்படுது. ஏன்னா நாம வந்து அந்த உடல்களை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம அலையக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா அந்த மெக்கா மண்ணிலே வந்து பார்த்தீங்கன்னா அங்க இறந்தவர்கள் அனைத்து உடல்களும் அங்கேயே புதைக்கப்படுகிறது. ஸோ அவங்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்லறைகளும் வைக்கப்படுது. ஸோ கண்டிப்பா இங்கிருந்து நம்ம போயிருந்தாலும் அங்க வந்து அந்த மண்ணிலேயே நம்ம உடல்கள் வந்து புதைக்கப்படுதுன்றது தான் இது ஒரு சிறப்பான அம்சம். ஸோ கண்டிப்பா வந்து மெக்காவுக்கு ஹஜ் யாத்திரைக்கு போறவங்க இறந்துட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க சமூகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கேயே வந்து அவங்க உடலை புதைக்கிறாங்கன்னும் போது அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதுக்குண்டான எல்லா செலவுகளும் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுது. நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. ஸோ அந்த தகவலை நமக்கு ஃபோனில் மெசேஜாக அனுப்புவாங்க, எப்போ புதைக்கிறாங்க, எப்போ என்ன பண்ணுறாங்கன்ற விஷயம்லாம் வந்து நமக்கு தகவல் வரும். நம்ம சொல்கிற டைமுக்கு நம்ம அங்கே போனால் மட்டும் போதும், எல்லா விஷயமும் அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ உலக அளவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 1301 பேர் இறந்துருக்காங்க நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். ஆனால் நம்ம இந்திய அளவில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 98 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹஜ் யாத்திரை போகும்போது இறந்துருக்காங்க. ஸோ இந்திய அரசாங்கம் கூட பார்த்தீங்கன்னா ஹஜ் யாத்திரைக்காக நிறைய சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்திய அரசாங்கமாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசாங்கமாக இருக்கட்டும், இது மாதிரி ஹஜ் புனித யாத்திரை இது மாதிரி விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த வழிகாட்டு நெறிமுறையை ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சலுகைகள் கிடைக்குது. அதாவது குறைந்த அளவு காசு செலவு பண்ணி நாம அந்த இடத்துக்கு போறதுக்காக அவங்க சப்போர்ட் பண்றாங்கன்ற விஷயம் தமிழ்நாடு அரசு வரைக்கும் இருக்கு, இந்திய அளவுலையும் இருக்கு. ஸோ இது வருடத்துக்கு இத்தனை பேரை வந்து இந்திய அரசாங்கமே அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா 98 பேருக்கு மேலே இறந்துருக்காங்கன்றதை நாம பார்த்துட்டோம். அதுலேயே குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த 7 பேர் வந்து இறந்துருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம அஞ்சலி செலுத்திடலாம். ஸோ ஹஜ் யாத்திரைக்கு போயிட்டு இறை வழிபாட்டுக்காக போறாங்க. அங்கே போய் இறக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப வந்து கடவுளுக்கே அந்த உயிரை காணிக்கையா கொடுக்குறதா நினைக்கிறாங்கன்னும் போது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை வந்து பின்பற்றக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறைவன்கிட்டயே போய் நேரடியாக சேர்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறது உண்மையிலேயேங்க செம்ம மாசம், என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சவுதிக்கு வந்து ஹஜ் யாத்திரைக்காக செல்லக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து நல்ல முறையில நிறைய முன்னேற்பாடுகள் இருந்தாலும் அதையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தின் அளவு காரணமா மக்கள் இப்படி வந்து இறந்து போறாங்க. அந்த தகவல் வந்து நாம எல்லாரும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு மக்கள் வந்து அவங்களுடைய இறை வழிபாடை மேற்கொள்றாங்கன்ற விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாரு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமா தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.